வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழன்று சங்கே முழங்கு. UGTRB Tamil நியமனத் தேர்வு எழுதப்போகும் அனைவருக்கும் என் உளமார்ந்த வாழ்த்துக்கள். 1/2/2024, 2/2/2024 இந்த 2 நாள் வள்ளுவர் வாசகர் வட்டம் இலவச மாதிரி தேர்வு நடத்த உள்ளது. பாருங்க, ஃப்ரீ மாடல் டெஸ்ட்டு 1/2/2024, 2/2/2024 ரெண்டு நாளும் ஈவினிங் கரெக்டாக 6 மணிக்கு டெஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் ஆகிடும், 8 மணிக்கு க்ளோஸ் ஆகிடும். இது எங்களுடைய, அதாவது வள்ளுவர் வாசகர் வட்டத்தினுடைய டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. இந்த தேர்வு யார் யார் எழுத போகணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாமே வள்ளுவர் வாசகர் வட்டம், அதாவது தமிழ் இனியா கண்ணன் அப்படின்னு எங்களுடைய டெலகிராம் குரூப் இருக்கும். பாருங்கள், அந்த டெஸ்கிரிப்ஷனில் அந்த டெலகிராம் சேனலினுடைய லிங்க் நான் அனுப்பி விட்றேன், அதில் போய் ஜாயின் பண்ணிக்கங்க. கரெக்டாக வந்து 1ஆம் தேதி 6 மணிக்கு டெஸ்ட்டு வந்து அனுப்பி விட்ருவேன். 8 மணிக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகிடும். இது வந்து கூகுள் ஃபார்ம் டெஸ்ட்டு, பிடிஎஃபாக இருக்காதுங்க, கூகுள் ஃபார்ம் டெஸ்ட்டு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் முன்னாடி எப்படி வந்து PGTRB எப்படி வந்து கம்ப்யூட்டரில் எழுதிங்களோ அதே மாதிரி தான் அந்த டெஸ்ட்டு. 2 டெஸ்ட்டு வந்து ஃப்ரீ டெஸ்ட்டு, 150 கொஸ்டின்ஸ் இருக்கும். இது எப்படின்னா வந்து உங்களுக்கு சிலபஸ் ஓரியன்டேடு, கம்ப்ளீட்டாக சிலபஸ் ஓரியன்டாக பேஸ் பண்ணி இந்த 150 வினாக்கள் வந்து கேட்கப்படும். தேர்வு எழுதி முடித்த உடனே 8 மணிக்கு வந்து கூகுள் மீட்டில் லைவாக 150க்கு ஃபஸ்ட்டு மார்க் யார், செகண்ட் மார்க் யார், தேர்டு யார், ஃபோர்த்து யார், ஃபஸ்ட்டு 10 ரேங்க் உள்ளவங்க சொல்லிடுவோம். அதே மாதிரி உங்களுடைய மதிப்பெண்கள் நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம், உங்களுடைய வெற்றியை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த 2 டெஸ்ட்டும் 4/2/2024 தான் TRB test வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. அதற்கு வெள்ளோட்டமாக இந்த 2 டெஸ்ட்டு எழுதி பழகி பாருங்கள். நீங்கள் OMR சீட்டில் கூட வச்சு எழுதலாம், புரியுதுங்களா? ஆனால் கூகுள் ஃபார்மில் டெஸ்ட்டு வந்து எழுதி வந்து அனுப்பிவிடுங்க. எங்களுடைய டெலகிராம் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கங்க. டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் வந்து கொடுக்குறேன். நன்றி, வணக்கம். எப்பொருள் யார் யாய்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. நன்றி, வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திற்காக உங்கள் இனிய கண்ணன்.